இன்னும் 2 நாட்களே நடைபெற இருக்கும் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகர் சிலைகள் செய்யும் பணிகள் மும்முரம். விழுப்புரம் அருகே 52 நிறுவனங்கள் விநாயகர் சிலைகளை ஆண்டுதோறும் செய்து வருகின்றனர். தற்பொழுது பெய்து வரும் மழை தங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருப்பதாகவும் தெரிவிக்கின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் விநாயகர் சதுர்த்தி விழா செப்டம்பர் மாதம் நடைபெறுவது வழக்கம். அந்த வகைகளில் ஒவ்வொரு வீடுகளிலும் விநாயகர் பொம்மைகள் வைத்து வழிபடுவார்கள். அது மட்டுமல்லாமல் கோவில்கள், ஊர்கள் பெரிய அளவு விநாயகர் சிலைகளை வைத்து வழிபாடு நடத்துவது வழக்கம். விநாயகர் சதுர்த்தியிலிருந்து 3 நாட்கள் அந்த விநாயகர் சிலைக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து வருவார்கள். அதற்கான சிலைகள் விழுப்புரம் மாவட்டம் ஐயன் கோவில்பட்டு என்கின்ற கிராமத்தில் ஒவ்வொரு ஆண்டும் தயார் செய்யும் பணிகள் நடந்து வருகிறது. சுமார் 52 நிறுவனங்கள் அதற்கான பணிகளை செய்து வருகின்றனர். ஜனவரி மாதம் தொடங்கி தொடர்ந்து இந்த பணிகள் நடைபெறும் என்றும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். 2 அடியிலிருந்து 20 அடி வரை சிலைகள் தயாரிக்கப்படும். குறைந்தபட்சம் 5000-இலிருந்து 25,000 வரை அதற்கான தொகையும் அமையும் என்று அவர்கள் தெரிவித்துள்ளனர். நாளை முதலே சிலைகளை வாங்கி செல்வதற்கு ஏராளமானவர்கள் வருவார்கள்.